ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய கார்த்திகை மாத ஐயப்பன் பக்தர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாந்தேதி அதிகாலையில் எல்லாரும் இல்லை ஐயப்ப பக்தர்கள்லாம் அதிகாலையில் குளிச்சுட்டு மாலை போட்டு ஐயப்பனை தரிசிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஐயப்பன் ஒரு நல்வாழ்க்கை அமைச்சு கொடுத்து எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் ஐயப்பன் தந்துடுவார் அப்படின்னு சொல்லி இந்த நேரலை தொடங்குகிறேன். பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் சேனலை ஆரம்பிச்சுட்டு இப்போ நாற்பத்தி ஆறு நாள் ஆகுது. நேயர்கள் வியூவர்ஸு அவங்களுக்கு நான் நன்றி தெரிஞ்சிருக்கிறேன். ஏன்னா வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியாச்சு. அதனால் சப்ஸ்கிரைபர் செஞ்ச வியூவர்ஸுக்கெல்லாம் என் மன்மார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். இனிய கார்த்திகை மாத நாள் நாள் திருநாள் வணக்கம். யாரும் லைனில் இன்னும் வரல, பார்ப்போம் வராங்களான்னு. அதுக்குள்ளே கொஞ்சம் பேசுவோமே. ம் ம் பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். கண்ணாடி கழட்டி இல்லாமல் பார்த்தா கண்ணு தெரியாது, கண்ணாடி போட்டுடலாம்.
சில பேர் வாழ்க்கையில் நிறையா அடிபட்டிருப்பாங்க, நிறைய சோதனைகள், நிறைய வேதனைகள், நிறைய ஒரு அனுபவம் பெற்றிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் பலனே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு வருத்தப்படுவாங்க. ஆனால் வருத்தப்பட தேவையில்ல. யாரெல்லாம் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப ஒரு ஏழ்மை நிலையில் இருந்தவர்கள்லாம் வரும் ஒரு காலங்களில் மேன்மை அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலம் பொன் போன்றது. நம்ம பொறுமையாக காத்திருக்கணும். காத்திருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமைக்கு இருக்க முடியும். அவசரப்படக்கூடாது. காலம் பொன் போன்றது. என்னுடைய வாழ்க்கையிலையும் அப்படி தான். நிறைய சிரமங்கள், நிறைய வேதனைகள், நிறைய அவமானங்கள், நிறைய ஒரு நிறையா பட்டுட்டேன். இப்போ ஓரளவுக்கு ஓரளவுக்கு இருக்கிறேன். ம் அதனால் காலம் பொன் போன்ற, நம்ம வருத்தப்படக்கூடாது. எதிர்காலம் நம்மளுக்கு நல்லதாக அமையும், கண்டிப்பாக நம்பலாம். அதே போல் தான் இந்த லைவு யார் இன்னும் பார்க்கல, இன்னும் யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யக்கூடாது. கண்டிப்பாக நம்மளுக்கும் ஒரு சப்ஸ்கிரைபர், நம்மளுக்கும் ஒரு நேயர்கள் கண்டிப்பாக அமைவாங்க. நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு நம்மளுக்கு தெரியும். அதை நம்ம கரெக்டாக புரிஞ்சிட்டாவே போதும். நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு இடத்துக்கு, ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம கண்டிப்பாக வரலாம். அது சாத்தியமே இல்லை. நம்ம வாழ்க்கையில் யாரும் துணை இல்லை, யாரும் ஆதரவு கொடுக்கல, யாருமே நம்ம பக்கம் இருக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம கூட வந்து கண்டிப்பாக தாய் தகப்பனார் கண்டிப்பாக ப்ளஸ் இருக்கும். அதுக்கு மேலே குரு ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். கடவுள் நம்ம குலதெய்வம் கண்டிப்பாக நம்ம ப்ளஸ் இருக்கும். குலதெய்வ வழிபாடுகளும் தாய் தந்தையர் அனுகிரகமும் அவருடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா நம்ம இருக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு தெய்வ கடாட்சம், ஒரு சக்தி நம்மளைய பின் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். சில பேர் வாழ்க்கையில் என்ன சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிளஸ்ஸிங் இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த பிளஸ்ஸிங் இல்லை அப்படின்ட்டு அவங்க வருத்தப்பட தேவையில்ல, அவங்களே உருவாக்கிக்கலாம். தாய் தந்தையரை, தகப்பனாரை, தாயும் அவங்க வணங்கினாவே போதும், அவங்க ப்ளஸ் பண்ணாவே போதும். குலதெய்வத்தை கண்டிப்பாக நம்ம வணங்கணும். எப்படி இது சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம். ஒரு தீபம் இருக்குது, அகல் விளக்கு, மண் விளக்குன்னு வச்சுக்கோங்க. மண் விளக்கு இருக்குது, ஆனால் அது காலியாக இருக்குது. அதில் கொஞ்சம் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி தீபம் கொளுத்துனாதான் ஒரு இருள் சூழ்ந்த ஒரு வீட்லேயோ ஒரு இடத்துலையோ ஜோதிமயம் தெரியும். நீங்கள் வெறும் விளக்கை வச்சுக்கிட்டு எண்ணெயை வச்சுக்கிட்டு திரி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது விளக்காகத்தான் இருக்கும், எண்ணெயாகத்தான் இருக்கும், திரியாகத்தான் இருக்கும். ஜோதி இருளை அழி அழிக்காது. அதே போல் தான் நம்ம வாழ்க்கையில் அதுக்குண்டான ஸ்டெப்பு, அதுக்குண்டான முயற்சிகளை கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். எடுத்தால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். நம்ம பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா அது செட் ஆகாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக முயற்சி இருக்கணும். முயற்சி இல்லாத முயற்சி இல்லாத எதுவுமே நடக்காது. ஆமாம், காலத்தில் எ எந்த விதமாக காலம் இருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி வாழ்ந்துருப்பாங்க, அப்போ இருந்தாலும் முயற்சி இருக்கணும். இப்போ வரும் வருங்கால நவீன காலம் ஆயினாலும் நம்மளோட முயற்சி இருக்கணும். முயற்சி இருந்தால் மட்டும்தான் திருவினையாக்கும். உழைப்பும் இருக்கணும், விவேகங்கள் இருக்கணும், புத்திசாலித்தனமும் இருக்கணும். அது இருந்தால் தான் வாழ்க்கையில் நம்ம முன்னேற முடியும். பரிகாரங்களும் தெய்வங்களும் அதெல்லாம் ஒரு மன நம்பிக்கை, மன நம்பிக்கை தான். ஒரு ஊண்டுகோல் மாரி. கடவுள் அப்படிங்கிறது ஒரு ஊண்டுகோல் நம்மளுக்கு. கடவுளே நம்பிக்கிட்டு நம்ம வீட்டிலே உட்காந்துட்டோம்னா யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. கடவுளுங்கிறது மன நம்பிக்கை தான். கடவுள் பிளஸ்ஸிங் தான், ஆசீர்வாதம் மட்டும்தான். முயற்சி பண்ணுறது நம்ம தான். விழுந்துட்டாங்க, விழுந்த உடனே தூக்கி வரத்துக்கு ஒரு ஆள் வேணும். அது ஆள் மாரி தான் கடவுள். மனநம்பிக்கை. ஆமாம், எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு ராஜா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராஜா யாருன்னு கேட்டிங்கன்னா, தொழில் தான் ராஜா. தொழில் நம்மளுக்கு வந்து ஜீவனத்தை நம்மளுக்கு வந்து அன்றாடம் வாழ்க்கைக்கு தேவையானது தொழில். ஒரு மனிதனுக்கு தொழில் அமைஞ்சிட்டாவே கூடவே எல்லாமே அமைஞ்சிரும். தொழில் அமைஞ்சிட்டா எல்லாமே நம்மளுக்கு கைகூடி வந்துடும். தொழில் நம்மளுக்கு வேணும். தொழில் தொழில் தான் கடவுள், தொழில் தான் ராஜா. அந்த தொழிலை நம்ம சீரும் சிறப்புமா, தொழிலில் ஒரு பிடிமானம் இருக்கணும், தொழிலில் ஒரு ஆசை இருக்கணும். ஏனா தானமாக அந்த தொழிலை நம்ம செய்யக்கூடாது. பிடித்த தொழில் செய்யணும். அந்த தொழிலில் வருமானங்கள், அந்த தொழிலில் லாபம் ஈட்டலினா கூட அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தளர்ந்து போகக்கூடாது. எப்பயுமே சின்ன வயசில் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலை வந்து உதாசீனத்தைப்படுத்தக்கூடாது. இப்போ வாழ்க்கையிலையும் அப்படி தான். ஏதோ ஒரு நிலையில் ஏதோ ஒரு மனிதர்கள் நம்மளை வந்து ஊக்குவிப்பாங்க. இந்த பாதையில் போ, இந்த பாதையில் நீ செய் அப்படின்னு சொல்லி வழிகாட்டியிருப்பாங்க. அந்த வார்த்தைகளும் அவர்களையும் நம்ம மறக்கக்கூடாது. வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்கள்லாம் நான் சந்திச்சிருக்கிறேன். பலவிதமான துன்பத்தையும் அனுபவிச்சிருக்கிறேன். வலிகள் எல்லாமே முயற்சி தான் காரணம். முயற்சி செய்யணும். முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. பார்ப்போம். சரி நேயர்களே, இனிய கார்த்திகை முதலாம் தேதி நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்த நேயர்களுக்கும் வியூவர்ஸுகளுக்கும் இனிய வாழ்த்துக்கள், நலங்கள். எல்லா நலம் பெற்று அனைத்து மக்களும் வாழ வேண்டும். ஓம் நமச்சிவாயா. ஓம் சரவண பவா. சப்ஸ்கிரைபர் செய்யுங்க. முயற்சி வரைக்கும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.